என் செல்ல குழந்தையே, இன்று எப்படியேனும் இந்த வராகி என் வாக்கினை நீ கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் அம்மா இன்று உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்றினை கொண்டு வந்திருக்கின்றேன். நான் கொண்டு வருவது நல்ல செய்தி என்றால் உன் துரோகியின் இல்லத்தில் என்ன நடந்திருக்கும் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் பிள்ளையே, துரோகி என்றால் சாதாரணமான துரோகி அல்ல, நம்பிக்கை துரோகி அல்லவா? உடனிருந்து கொண்டே செய்த துரோகத்திற்கு அவர்களுக்கு இந்த வராகியிடம் இருந்து தண்டனை கொடுக்கப்பட வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டு விட்டது. உனக்கு அவர்கள் கொடுத்த அத்தனை விஷயங்களினாலும் என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ பட்ட துன்பங்கள் போதும். இவர்கள்தான் நமக்கு செய்கின்றார்கள் என்று கூட தெரியாமல் என் பிள்ளை வாழ்க்கை முழுவதும் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். ஒரு நாளும் தன்னோடு இருப்பவர்கள் நல்லபடியாக இருக்கக்கூடாது என்று ஒரு நாளும் நீ நினைத்தது கிடையாது. மற்றவர்களுக்கு கூட நல்லதை மட்டுமே நினைக்கின்ற எண்ணம் கொண்ட உனக்கு ஒரு துரோகத்தை செய்வதற்கு இவர்களின் மனது இந்த அளவிற்கு இடம் கொடுத்திருக்கிறது என்றால் இவர்களை ஒரு கை பார்க்க வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக உனக்கு இருக்கின்றது. என் தங்கமே, இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நீ சரியாக உணர்ந்து கொண்டால் இனி உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற பல நல்ல சூழ்நிலைகளை உன்னால் எதிர்கொள்ள முடியும். இத்தனை காலமும் இந்த துரோகிகளை சமாளித்து நீ வந்ததே நீ இந்த வாழ்க்கையில் செய்த மிக பெரிய சாதனைதான். யாரையெல்லாம் இந்த வாழ்க்கையில் கண்டால் ஒதுங்கிச் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்கள் எப்பொழுதும் உன் முன்னால் தான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இப்படி இவர்கள் வருவதனால் நீ மனமுடைந்து போகாதே. இவர்கள் உன் எதிரில் வருவதும் இவர்களை அடிக்கடி காண்பதும் தான் உன் வாழ்க்கையில் நீ இத்தனை காலமும் பட்ட அத்தனை அவமானத்திற்கும் ஒரு மிகப்பெரிய மருந்து. ஏன் தெரியுமா? இவர்களை காணும் பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நாம் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். இந்த வாழ்க்கையில் நாம் எப்படியும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை உனக்கு அடிக்கடி நினைவுபடுத்துபவர்கள் அவர்கள்தானே. அதனால் அவர்களை கண்டால் நீ தலை குனிந்து செல்லாதே. அவர்களை காணும் பொழுதுதான் நீ தலை நிமிர்ந்து செல்ல வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்ய வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்றும் இந்த வராகி முடிவெடுத்து ஏற்கனவே வைத்திருக்கின்றேன். இவையெல்லாம் புதிதாக உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. எல்லாம் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே இந்த தாயானவள் எல்லால் தீர்மானிக்கப்பட்டது என்று உனக்கு பல முறை நான் வலியுறுத்தி விட்டேன் என் பிள்ளையே. அதனால் இனி வருகின்ற இந்த சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். இத்தனை காலமும் உனக்குள் இருந்த அத்தனை விஷயங்களையும் நீ விட்டுவிடு. நடந்த துரோகங்களை எல்லாம் மறந்துவிடு. நடந்த துரோகங்களைத்தான் மறக்கச் சொல்கின்றேனே தவிர அதை நடத்தியவர்களை அல்ல.
என் பிள்ளையே, இதையெல்லாம் கடந்து அடுத்தது உனக்கு என்னவென்று நீ யோசிக்க வேண்டும். அதற்கு இந்த வராகி உனக்கு உடனிருக்கப் போகின்றேன். நான் உன் இல்லத்திலும் உன் உள்ளத்திலும் நிறைந்து நிற்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நீ கேட்கின்ற விஷயங்களை உனக்கு சரியாக செய்து கொடுக்க துடிக்கும் பொழுது என் பிள்ளை நீயும் என் வசம் வந்துவிட வேண்டும். நம் தாயானவள் நமக்கு தர காத்து கொண்டிருக்கும் பொழுது நாம் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் இருந்து தவறிவிடக்கூடாது. தான் நினைத்ததை அடைந்தே தீர வேண்டும் என்பதில் என் குழந்தை நீ உறுதியாக இருக்க வேண்டும். என் பிள்ளைக்கு எல்லாமே ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் அது உடனடியாக மாறவில்லையே என்கின்ற வருத்தமும் அதிகமாக இருக்கின்றது. சரி, இவையெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இனி இதையெல்லாமே இந்த வராகி உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுக்கின்ற இவர்களின் இல்லத்திலிருந்து என்ன நல்ல செய்தி வரும் என்று என் குழந்தை எதிர்பார்க்கின்றாய் அல்லவா? அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இவர்கள் செய்ய போகின்ற இந்த விஷயங்கள், இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் கணித்து பார்த்த பொழுது நான் புரிந்து கொண்டேன். இந்த நம்பிக்கை துரோகிகளால் உனக்கு மேலும் வாழ்க்கையில் கஷ்டம் வரப்போகிறது என்று. இவர்கள் இன்னமும் உன் வாழ்க்கையில் உன்னை சோதிக்கத்தான் அதிகமாக நினைக்கிறார்கள் என்று நான் புரிந்து கொண்டேன். அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள், உனக்காக நீ கேட்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து நான் பார்த்த பொழுது இவர்களை இப்படியே விட்டுவிட்டால் உன் வாழ்க்கையை அவர்கள் நாசமாக்கி விடுவார்கள். உடனிருந்து கொண்டே குழிபறித்து உன்னை கண்ணீரில் எப்பொழுதும் தத்தளிக்க விட்டு விடுவார்கள். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையை வாழக்கூடாது என்று உன்னை இந்த உலகத்தை விட்டு செல்கின்ற அளவிற்கு தள்ளி விடுவார்கள். அப்பேற்பட்ட எண்ணங்களோடு இருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு நான் கொடுக்க வேண்டியது தண்டனை அல்லவா? நான் கொடுக்க வேண்டியது மன்னிப்பு கிடையாது. என் பிள்ளையே, நீயே இவர்களை மன்னித்தாலும் உன் வராகி அம்மா நான் ஒரு நாளும் இவர்களை மன்னிக்க மாட்டேன். இவர்கள் செய்த தவறு அத்தனை பெரியது. எத்தனையோ வாய்ப்புகள் தெய்வத்தால் கொடுக்கப்பட்டும், எத்தனையோ வாய்ப்புகளை நீ அவர்களுக்கு கொடுத்தும் அவர்கள் அதனை பெரிதாக எடுத்து கொள்ளவில்லை. நம்மை மீறி நம் வாழ்க்கையில் என்ன நடக்கும், நாம் வைத்ததுதான் சட்டம் என்றல்லவா அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு சரியான பாடத்தினை புகட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வராகியினுடைய ஆட்டமானது அவர்களினுடைய இல்லத்தில் இப்பொழுது களை கட்டி விட்டது என்று நீ எண்ணிக்கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு அதிகமான கஷ்டங்களை எப்பொழுதும் கொடுக்கும். உடனிருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்பவர்களை அடையாளம் காட்டும். ஆனால் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் மட்டும்தான் உனக்குள் இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்ள இங்கு யாருக்கும் மனமில்லை. பிரச்சனைகளை வரக்கூடாது என்று நினைத்தால் சுற்றி வருகின்ற விஷயங்களை உன்னால் சமாளித்து விட முடியாது. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதை நாம் பார்த்து கொள்ளலாம் என்று நீ எண்ண வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருவது உன்னுடைய விதியின்படி என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். தருவது நல்ல விஷயமாக இருந்தால் சந்தோஷப்படு. தருவது உனக்கானதாக இல்லை என்றால் அதை நினைத்து கலங்காதே. என் பிள்ளையை, என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு இது போன்ற துரோகிகளிடமிருந்து உன்னை காப்பாற்ற உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டால் போதும். சில நேரங்களில் உடனிருப்பவர்களே நல்லபடியாக உனக்கு என்னாலும் உதவிகளை செய்கின்றவர்களே சில வார்த்தைகளை சொல்லும் பொழுது அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் இது சரிப்பட்டு வராது. இந்த வாழ்க்கை என்பது எல்லோருக்குமே தனிப்பட்ட தன்மானம் என்ற ஒன்று இருக்கின்றது என்பதனை இனிமேல் புரிந்து நடந்து கொண்டால் மட்டும்தான் உன்னால் இந்த உலகத்தில் தனித்துவமாக வாழ முடியும். மற்றவர்களினுடைய வார்த்தைகளை கேட்டோ மற்றவர்களினுடைய வார்த்தைகளினால் மனமுடைந்து ஒரு நாளும் நீ அழுது விடக்கூடாது. நீ எப்பொழுதும் உறுதியாக இருக்கின்றாய் என்பதனை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட விஷயத்தினாலும் உன்னை வீழ்த்திவிட முடியாது என்பதில் மிகுந்த கவனம் வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்டதும் கெட்டதும் போதும். இது நாள் வரையிலும் சந்தித்து நீ அனுபவித்த இந்த மனிதர்களிடமிருந்து கிடைத்த பாடங்கள் போதும். இனி எல்லாமே உனக்கு வாழ்க்கைக்கு இனிமேல் மன நிம்மதியை கொடுக்க வருகின்றது என்பதனை மட்டும் உணர்ந்து கொள். என் பிள்ளையே, இதையெல்லாம் ஆரம்பத்திலேயே நீ ஒதுக்கிவிட்டால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த சோதனைகளும் மிக விரைவாக உன்னை வந்து தொட்டு விடாது. சோதனைகள் வரும் என்றால் நீ அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையை தயார்படுத்தி எப்பொழுதும் வைத்துக்கொள். என்ன நடந்தாலும் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ கற்றுக்கொள். எது வந்தாலும் நமக்கு தெய்வம் துணை இருக்கின்றது என்பதனை உன் மனதிற்குள் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். அம்மா இருக்கின்றேன், எதற்கும் பயப்படாதே. என் பிள்ளையே, கஷ்டப்பட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். மற்றவர்களினுடைய வார்த்தைகளை எல்லாம் கேட்டு நீ அங்கேயே முடங்கிவிட்டால் உன் வாழ்க்கை நாளை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. பேசிக்கொண்டிருப்பவன் பேசிக்கொண்டே இருக்கட்டும். வாழ்க்கையில் உன் முன்னேற்றத்தை நோக்கி மட்டுமே நீ பயணித்து கொண்டிரு. அவரவர் வாழ்க்கை இப்பொழுது அவரவர் கைகளில் இருக்கின்றது.
துரோகியினுடைய ஆட்டம் நிச்சயமாக ஒரு நாள் அடங்கும். அன்று உன் வாழ்க்கையில் உனக்கான அனைத்து முன்னேற்றங்களும் உன்னை தானாக வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நான் நல்லபடியாக மாற்றி தருகின்றேன். பல கஷ்டங்கள் உனக்கு இருப்பது உண்மை. பல சோதனைகள் உனக்கு வருவது உண்மை. இவையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழப்போவதும் உண்மை. இந்த துரோகியின் ஆட்டம் அடங்கப் போவது நிதர்சனமான உண்மை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.